ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் ஒரு மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சண்டேல எல்லாத்துக்கும் எப்படி போச்சு? எனக்கு சண்டே இன்னைக்கு நல்லா தான் போச்சு. இன்னைக்கு நான் வேலைக்கு போனேன். எங்கள் சித்தி இன்னைக்கு வந்து அவங்க பையன் கோயிலுக்கு போகிறான்னு சொல்லிட்டு இருமுடி கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதில் என்னை இன்னைக்கு அவங்க அவங்க வேலைக்கு என்னை போக சொன்னாங்க, கொத்து வேலைக்கு. நான் ரெகுலராக போகிறவங்கள்ட்ட போகலைங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் அவங்க அந்த அண்ணன்ட்ட வேலைக்கு போய். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் எங்கள் சித்தி போகாதனால இன்னைக்கு நான் வந்து போனேன். இன்னைக்கு போன உடனே அந்த அண்ணன் டக்குன்னு வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு கிளம்பும்போது ரூ. 500 கொடுத்துட்டாங்கங்க. என்னோட சம்பளம் இன்னைக்கு வந்து நான் வேலை செஞ்சு ரூ. 500 வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ரூ. 500 எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. ஆனால் இப்படி வாங்குற காசு இப்படி போயிருங்க. அவ்வளோ செலவு வருது. நம்ம ரூ. 500 சம்பாரிச்சோம்னா ரூ. 1000க்கு மேலே செலவு வருதுங்க. இது யார் யாருக்கு இப்படிலாம் நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க. டாட்டா எல்லாருக்கும்.